திருப்புகழ் 108 மணிமாலை தொகுப்பு 1, பாடல் 32, திருச்செந்தூர் ஸ்தலத்து பாடல். இப்பாடலின் பதம் பிரித்த வரிகள்: விந்ததின் ஊறி வந்தது காயம் வெந்தது கோடி இனிமேலோ விண்டு விடாமல் உன்பத மேவு விஞ்சையர் போல அடியேனும் வந்து விநாச முன் கலி தீர வன்சிவ ஞான வடிவாகி வன்பதம் ஏறி என் களை ஆற வந்தருள் பாத மலர்தாராய் எந்தனு ளேக செஞ்சுடராகி என் கண்ணிலாடு தழல்வேணி எந்தையர் தேடும் அன்பர் சகாயர் எங்கள் சுவாமி அருள்பாலா. சுந்தர ஞான மென்குர மாது தந்திரு மார்பில் அணைவோனே சுந்தரமான செந்திலில் மேவு கந்த சுரேசர் பெருமாளே. இப்பாடலின் பொருள்: சுக்கிலத்தில் ஊறி வந்த சரீரம் நெருப்பில் வெந்தழிந்தது எத்தனையோ கோடி முறை. இனியாவது உமது பற்றை விடாது உமது பதமலரை விரும்புகின்ற புலவர்களைப் போல் அடியேனும் நன்னெறிக்கு வந்து அழிவும் முன்வினையும் தீரும் பொருட்டு வளமையான ஞான வடிவு பெற்று நிலைத்த பதவியை அடைந்து எனது பிறப்பிறப்பிலாகிய களைப்பு நீங்குமாறு அடியேன் முன் வந்து அருள்மயமான பதமலரை தந்து அருள்வீராக. அடியேனுடைய உள்ளத்துள் ஒப்பற்ற செழுஞ்சோதியாய் விளங்கி எனது கண்களிலும் நடனம் புரிகின்றவரும் பொன் போன்ற சடையை உடையவரும் எமது பிதாவும் தேடுகின்ற அடியவர்கட்கு உதவுபவரும் எங்கள் சுவாமியும் ஆகிய சிவபெருமான் பெற்றருளிய குமாரரே, அழகும் அறிவும் மென்மையும் படைத்த வள்ளியம்மையின் திருமார்பில் பொருந்துபவரே, அழகான திருச்செந்தூரில் எழுந்தருளிய தேவர் தலைவர்கட்கும் பெருமிதமானவரே. திருப்புகழ் 108 மணிமாலை தொகுப்பு 1, பாடல் எண் 33, குமர குருபர என்ற சுவாமிமலை ஸ்தலத்து பாடல். இப்பாடலின் பதம் பிரித்த வரிகள்: குமர குருபர முருக சரவண குக ஷண்முக கரி பிரகாண குழக சிவசுத சிவய நமவென குரவன் அருள் குரு மணியே என்று அமுத இமையவர் திமிர்தம் இடுகடல் அதன அனுதினம் உனையோதும் அமலை அடியவர் கொடிய வினைகொடும் அபயம் இடுகுரல் அறியாயோ. திமிர எழுகடல் உலக முறிபட திசைகள் பொடிபட வருசூரர் சிகர முடியுடல் புவியில் விழவுயிர் திரைகொடு அமர்பொரு மயில் வீரா நமனை உயிர்கொளும் அழலின் இணைகழல் நதிகொள் சடையினர் குருநாதா நளின குருமலை மருவி அமர்தரு நவிலு மறைபுகழ் பெருமாளே. பாடலின் பொருள்: குமார கடவுளே, குருபரரே, முருகப் பெருமானே, சரவணபவரே, குருமூர்த்தியே, ஆறுமுகத்தரசே, விநாயகருக்கு இளையவராக வந்த பேரழகுடையவரே, சிவப்புதல்வரே, சிவயநம என்னும் பஞ்சாட்சரத்தை கூறும் மெய்யன்பர்க்கு குரு மூர்த்தமாக வந்து அருள் புரியும் குரு நாயகரே என்று துதித்து, அமிர்தத்தை விரும்பிய தேவர்கள் திமிர்த என்ற ஒளி உண்டாகுமாறு கடைந்த பாற்கடலின் பேரொளியைப் போல் நாள்தோறும் தேவரீரை அழைத்து எண்ணில்லாத அடியார்கள் முன்னை வினையால் வருந்தியும் அபயம் என்று கதறும் குரல் இன்னாருடையதென்று அறியீரோ? பொருள் நிறைந்த 7 சமுத்திரங்களும் 8 திசைகளும் பொடிபட்டு அழியவும் வந்த சூரபத்மன் முதலிய அவுணர்களுடைய முடியை அணிந்த தலைகளும் உடல்களும் அற்று மண்ணில் விழுந்துருளும் வண்ணம் உயிரை திரைபொருளாக கொண்டு போர் புரிந்த வேல் வீரரே, யமனுடைய உயிரை கவர்ந்தும் நெருப்பை ஒத்த திருவடியை உடையவரும் ஆகிய சிவபெருமானுக்கு உபதேசித்த குருநாதரே, நீர்வளமிக்க சுவாமிமலையில் எழுந்தருளியுள்ளவரும் நன்னெறிகளை கூறும் வேதங்களால் புகழப்படுகின்றவருமாகிய பெருமிதம் உடையவரே.
முருகனுக்கு அரோகரா. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வா வா முருகா அரோகரா. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வா வா முருகா அரோகரா. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வா வா முருகா அரோகரா. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா
வா வா முருகா அரோகரா.
விந்ததினூறி வந்தது காயம் வெந்தது கோடி இனிமேலோ விண்டு விடாமல் உன் பதமேவு வில்ஜயர் போல அடியேனும் வந்து விநாச முன்கலி தீரவள் சிவஞான வடிவாகி வந்து விநாச முன்கலி தீரவள் சிவஞான வடிவாகி வன்பதமேறி எல் களையார வந்தருள் பாத மலர்தாராய். எந்த நுள்ளேக செஞ்சுடராகி எல் கணிலாடு தழல் வேணி எந்தையர் தேடும் அன்பர் சகாயர் எங்கள் சுவாமி அருள்பாலா. சுந்தர ஞான மென்குரமாது தன் திருமார்பில் அணைவோனே. சுந்தர ஞான மென்குரமாது தன் திருமார்பில் அணைவோனே. சுந்தரமான செந்தில் மேவு கந்த சுரேசர் பெருமாளே. வேல்வேல் முருகா
வெற்றி வேல் முருகா
வா வா முருகா அரோகரா. வேல் வேல் முருகா
வெற்றி வேல் முருகா வா வா முருகா அரோகரா.
குமர குருபர முருக சரவண குகஷண் முக கரி பிரகான உலக சிவசுத சிவய நமவென குரவன் அருள் குரு மணியே என்று இமயவர் திமிர்தம் இடு கடல் அதன அனுதினம் உனையோதும். அமுத இமயவர் திமிர்தம் இடு கடல் அதன அனுதினம் உனையோதும். அமலை அடியவர் கொடிய வினை கொடும் அபயம் இடு குரல் அறியாயோ. திமிர எழு கடல் உலக முறிபட திசைகள் பொடிபட வருசூரர் சிகர முடியுடல் புவியில் விழவுயிர் திரை கொடமர் பொறுமையில் வீராம். நமனை உயிர் கொள்ளும் அழலின் இணைகளல் நதிகொள் சடையினர் குருநாதா. நமனை உயிர் கொள்ளும் அழலின் இணைகளல் நதிகொள் சடையினர் குருநாதா. நளின குருமலை மருவிய மர்தரு நவிலும் மறை புகழ் பெருமாளே. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வா வா முருகா
அரோகரா. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வா வா
முருகா அரோகரா. அமுத இமயவர் திமிரம் இடு கடல் அதன அனுதினம் புனையோதோ. அமுத இமயவர் திமிர்தம் இடு கடல் அதன அனுதினம் புனையோதும். அமலை அடியவர் கொடிய வினை கொடும் அபயம் இடு குரல் அறியாயோ. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வா வா முருகா அரோகரா. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வா வா முருகா அரோகரா. இங்கு வா வா முருகா அரோகரா. அருள் தாதா முருகா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.